கர்த்தரும் மகிமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் இக்காலை வேளையிலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் பலமாய் கிரியை நடப்பித்து அதிசயமான காரியங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் நீதிமொழிகள் 25 அதனுடைய 15வது வசனம். நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம் என்று ஆண்டவருடைய வார்த்தை அங்கே சொல்லுவதை காண முடிகிறது. இன்றைக்கு ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையின் நிலைகளுக்கும் தேவனிடத்திலிருந்தும் மனிதனிடத்திலிருந்தும் நன்மைகளை நாம் சுதந்திரித்து கொள்ளுவதற்கு அல்லது சகாயங்களை பெற்றுக்கொள்ளுவதற்கு பொறுமையை குறித்து வேதம் இங்கே சொல்லுகிறது. இங்கே சொல்லுகிறது, நாம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவசரப்படுவோம் என்றால் அது ஆபத்திலும் கண்ணியிலும் சிக்க வைத்துவிடும். பல நேரங்களிலே நம்முடைய தேவைகள் அல்லது நம்முடைய பிரச்சனைகள் மிக மிக அவசியமும் அவசரமாக நமக்கு தோன்ற பண்ணும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஒரு விஷயத்திற்காக அமை காத்து நிற்போம் என்றால் ஜெபித்த உடனேயே பதில் கிடைக்க வேண்டும் என்பது நல்லதொரு விசுவாசம் அல்ல. அது கிடைக்கிறது வரைக்கும் ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் அது விசுவாசத்தினுடைய வலிமையை காட்டுகிறதா இருக்கிறது. அந்த நீண்ட பொறுமை நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆண்டவரிடத்திலிருந்து எதையாகிலும் நாம் பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்போம் என்றால் பொறுமையும் நமக்கு மிக அவசியம். நாம் ஆண்டவராகிய தேவன் சொல்லியும் செய்யாதிருக்கிற தேவன் அல்ல, வசனித்தும் நிறைவேற்றாதிருக்கிற தேவன் அல்ல. எல்லாவற்றையும் அவரால் அமை சொன்னதின்படியே செய்ய அவர் வல்லமையுடைய தேவனாயிருக்கிறார். ஆனால் பொறுமையோடு இருந்து நம்முடைய ஆத்மாவை காக்க கர்த்தருடைய வசனங்களில் நிலைக்க பண்ணி அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ள வேண்டியது நம்முடைய பக்கத்தில் இருக்கிற அவை நியாயமான ஒரு விதியாகும். இன்றைக்கு தேவ சமூகத்திலே எல்லாருக்கும் அவை ரட்சிப்பை பெற்ற உடனே, அவை தேவனுடைய நோக்கி ஜெபித்த உடனேயே அவை கர்த்தர் அப்படியே எல்லாவற்றை மாற்றி ஆமென் உன்னதமான ஆசீர்வாதங்களால் நிரப்ப வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் இன்றைக்கு இருக்கிறது. இல்லை, ஆமென், நீண்ட பொறுமைதான் நமக்கு தேவனிடத்திலிருந்து பலனை கொண்டு வரும். நீண்ட பொறுமையினால் பிரபுவை சம்மதிக்க பண்ணலாம். இது தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற காரியங்கள். மனிதனிடத்திலும் மனிதன் பேசும் பொழுது, மனிதன் செயல்படும் பொழுது ஒவ்வொரு செயல்களையும் நாம் கவனித்து அதற்குடனடியாக பதில் செய்ய வேண்டும், பதில் சொல்ல வேண்டும் என்று இருக்காதபடி பொறுமையோடு இருந்தால் எல்லா காரியத்தையும் கர்த்தர் சீர்படுத்தி அந்த கடினமான அல்லது அதிகாரமிக்க செயல்களை கூட தேவனாகிய கர்த்தர் அனுகூலம் உண்டாகும்படி அதை மாற்றி தருகிற தேவனாயிருக்கிறார். தேவ சமூகத்திலே பொறுமையை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது யோபுவைத்தான் வேதம் நமக்கு பட்டியலிடுகிறது. யோபின் பொறுமையையும் தேவனுடைய செயலின் முடிவையும் நாம் கண்டிருக்கிறோமே என்று யாக்கோபு எழுத ஆரம்பிப்பார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவனிடத்திலிருந்தும் நன்மை பெற்றுக்கொள்ள, மனிதர்களையும் நமக்குரியவர்கள் நமக்கு ஏற்ற விதத்திலே திருப்பிக் கொள்ள இன்றைக்கு பொறுமை நமக்கு மிகவும் அவசியமாயிருக்கிறது. நாம் ஒருவேளை படபடவென்று பேசுகிறதுனாலே காரியமாகிவிடாது. கோபத்திலே அதை கொந்தளிப்பதினாலே காரியம் நடந்து விடாது. சத்தம் உயர்த்தி பேசுவதனாலே காரியம் நமக்கு சரியாகிவிடும், எல்லாம் அடங்கிவிடும் என்று நினைத்து விடக்கூடாது. பொறுமை நமக்கு அவசியமாய் இருக்கிறது. இன்றைக்கு பொறுமையை நம்முடைய வாழ்விலே காத்துக்கொண்டு தேவனால் வைக்கப்பட்டிருக்கிற உயர்வையும் நன்மைகளையும் சுதந்திரித்து கொள்ள நாம் ஜாக்கிரதைப்படுவோம். தேவனாகிய கர்த்தர் தாமே நம்மை அந்த பாதையிலே செம்மையாய் நடத்தி மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஆண்டவரே, நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களுக்கு அல்லேலூயா வேதம் சொல்லுகிறபடி சோர்ந்து போகாமல் பொறுமையோடு ஆண்டவரே காத்திருந்து ஜெபித்து ஒவ்வொன்றாய் அதை சுதந்திரித்து கொள்ள வேண்டிய பொறுமை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. மனிதனுடைய வாழ்விலே ஆண்டவரை மாற்றமும் ஏற்றமும் காண ஆண்டவர் எங்களுக்கு பொறுமையை தாரும் ஆண்டவரே. இன்றைக்கு ஜெபித்தோம், அடுத்த நிமிஷத்தில் மாறினது என்பதல்ல. இன்றைக்கு சொன்னோம், அடுத்த நிமிஷத்தில் செய்து விடுவார்கள் என்பதல்ல. அதை பொறுமையோடு ஆண்டவரே இருந்து அந்த மாற்றங்களையும் வாழ்வின் ஏற்றங்களையும் நன்மைகளையும் காண எங்களுக்கு உதவி செய்வீராக. பொறுமை இழந்து சூழ்நிலையை மையமாக வைத்து பேசுவதனாலேயோ கொந்தளிப்பதனாலேயோ கோபப்படுவதனாலேயோ எதுவும் மாறப்போவதில்லை, எதுவும் மாற்றப்படுவதும் இல்லை என்பதை நாங்கள் வேத வசனத்தின் மூலமாக திட்டவட்டமாய் நாங்கள் அறிகிறோம் ஆண்டவரே. தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி பொறுமையோடு நன்மையானவைகளை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய பரிசுத்த கரங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.